ஓம் ஷாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். ஜெய் வராகி. உலகெங்கும் வாழக்கூடிய அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆசிர்வாதங்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ் குடியின் சொந்தங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் சொன்ன வார்த்தைக்கிணங்க உலகெங்கும் பரவி கிடக்கின்ற நம்முடைய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடும் உள்ளன்போடும் அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய பரிபூரண அருளால் உங்களை ஆசிர்வதித்து மகிழ்கிறேன். ஜெய் வராகி. இந்த நன்னாளிலே நம்முடைய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எல்லாவித நலன்களும் எல்லாவித ஐஸ்வர்யமும் எல்லா விதமான சௌகரியங்களும் பரிபூரண அருளாசியோடு கிடைக்கப்பெற வேண்டும் என்று அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியை மறுபடியும் பிரார்த்தனை செய்து கொண்டு, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஐயா இந்த ஆண்டு எப்படி இருக்கு, நாங்கள் என்ன செய்யணும், எந்த மாதிரியான வழிபாடு செய்தால் இந்த ஆண்டினுடைய பலன்கள் பரிபூரணமாக எங்களுக்கு கிடைக்கும் என்பது போன்ற கேள்விகளை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த ஆண்டினுடைய ஆரம்ப நாள் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி, திருவாதிரை நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை. இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய நாள். அதாவது திதியும் நட்சத்திரமும் நாளும், நாளும் கோளும் நல்லோர்க்கில்லை. ஆனால் நாள் செய்யாததை நல்லோர்களும் செய்ய மாட்டார்கள். அப்படி நாளுக்கொன்று இரண்டு விதமான கருத்துக்கள் இருந்தாலும் நாம் இந்த கலியுகத்தில் வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதால சில சங்கடங்களை நாம் சந்திக்க நேரிடும் பொழுது இந்த நாளை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டேமேயானால் நமக்கு நன்மைகளே கிடைக்கப்பெறும் என்றால் அது மிகையல்ல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன வழிபாடு பண்ணணும்னு கேட்டிருக்கீங்க. இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயம் சென்று அர்ச்சனை செய்யலாம். ஏன்னா உலகெங்கும் தமிழ் கடவுளாகிய முருகனுடைய ஆலயம் இல்லாத நாடுகளே கிடையாது. அந்த வகையில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயம், முருகனுடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. மேலும் வியாதிநாசின்யை ரிபுநாசின்யை என்று அழைக்கக்கூடிய அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய ஆலயத்தில் நடைபெறுகின்ற யாக பூஜை, தமிழ் புத்தாண்டு சிறப்பு அபிஷேக அலங்காரத்தில் பங்கு கொண்டு அன்னையை தரிசிக்கும் பட்சத்தில் இந்த ஆண்டிற்கான நல்ல பலன்கள் உங்கள் இல்லம் தேடி வரும் என்றால் அது மிகையல்ல. ஐயா, எனக்கு ஆலயம் வர்றதுக்கான சாத்தியங்கள் இல்லை, நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், பக்கத்தில் வாராகி கோயில்லாம் இல்லை, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? இந்த தமிழ் புத்தாண்டு தினத்தில் உங்களுடைய பூஜை அறையில் அன்னைக்கென்று ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து அதை அம்பாளே அங்கே எழுந்திருக்கிறா அப்படின்னு உங்கள் மனசால தியானம் பண்ணி அந்த தீபத்திற்கு துவாதச நாமங்கள் என்று சொல்லக்கூடிய அன்னை வாராகியினுடைய 12 திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து, எங்களுக்கு நேரம் இருக்குது, எங்களால் பூஜை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்கள் வாராகி மாலையை பாராயணம் செய்து, ஐயா நான் மட்டும்தான் செய்யணுமா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள்லாம் செய்யலாமான்னா, குடும்ப உறுப்பினரோடு சேர்ந்து பூஜை செய்வது எண்ணிலடங்கா பல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதால் குடும்பமான முறையில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு அமர்ந்து பூஜை செய்யுங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் அமர்ந்து பூஜை செய்யலாம், தவறில்லை. இந்த பூஜையை செய்து வரும் பட்சத்தில் வெற்றி தேவதையான அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய பரிபூரண அருளால் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறும். நல்லதொரு வாழ்க்கை உங்களுக்கு அமையப்பெற்று மன மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆரோக்கியத்தோடும் ஐஸ்வர்யத்தோடும் நீங்கள் இந்த புவி உலகில் நல்ல வண்ணம் வாழ்வீர்கள் என்றால் அது மிகையல்ல. அன்னை கோட்டை வாராகினுடைய பிள்ளைகளான நீங்கள் அனைவருமே ஆள்போல் தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என வாழ்த்தி அமைகிறேன். ஜெய் வராகி.